இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுவையான முட்டை கிரேவி. இது சாதத்து கூட, இட்லி தோசை சப்பாத்தி கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம மசாலாவை முதல்ல இடிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு இடிக்கிற கல்லில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக நல்லா இடிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் கூட நல்லா அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது செய்யறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இதை பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தான் இடிச்சிருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. உங்களுக்கு நைஸாக வேணும்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோடையே முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் பொடியாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது போல் அரைச்சி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட தேங்காய் சேர்க்கணும். நான் அரை மூடி தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க.
இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் சேர்க்குறதுக்கு நான் மூணு முட்டை எடுத்துகிட்டு வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு தகுந்தது போல் முட்டையை அதிகப்படுத்திக்கலாம். நான் மூணு முட்டை தான் எடுத்திருக்கேன். இதை இதில் இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவை இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது சாதத்துக்கு கூட இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட முட்டை கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இது செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ஒரு முறை செய்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.